சப்பாத்தி, பூரி, சாதத்தோடு சாப்பிட்றதுக்கு காளான் கிரேவி எப்படி வைக்கிறதுன்னு பார்ப்போம். இதுக்கு வெங்காயம் தக்காளி தேவைப்படாது, நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கு ஒரு கடாய் அடுப்பில் வச்சுட்டு ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு காஞ்ச மல்லி சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் ஜீரகம், ஒரு ஸ்பூன் மிளகு, அப்புறம் அரை ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கோங்க. ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு கசகசா சேர்த்துக்குங்க. நல்லா வறுத்து விடுங்க. வாசனை வர அளவுக்கு வருங்க, கறிக்கிறாமல் வறுக்கணும். வறுத்துட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கோங்க. கடைசியாக சேர்க்கணும் சோம்பு மட்டும், ஏன்னா அது சீக்கிரமாகவே வறுபட்டுரும். அதனால் கடைசியாக சேர்த்துருக்கேன் நான். அதையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடுங்க. வதக்கிட்டு பாத்திரத்தில் மாற்றிடுங்க ஒரு தட்டுக்கு. அது நல்லா ஆறிட்டுருக்கட்டும். அதே பேனா கடாய் அடுப்பில் வச்சுட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்துட்டு நம்ம கட் பண்ணி வச்சுருந்த காளானை அதோடு சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. அதில் உள்ள தண்ணியெல்லாம் கொஞ்சம் வற்றி இந்த மாதிரி வந்துடும். அது கொஞ்சம் நிறம் மாறி வர அளவுக்கு வதக்கிட்டு அதையும் ஒரு பிளேட்டுக்கு மாற்றி வச்சுருங்க. இப்போ நம்ம அதுக்கு பேஸ்ட் அரைச்சிடலாம். வறுத்து ஆற வச்சுருந்தோம்ல காஞ்ச மல்லி எல்லாமே, அதையெல்லாம் ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிட்டு ஒரு பத்து முந்திரி பருப்பு, ஒரு அஞ்சாறு மிளகா நான் ஊற வச்சு வச்சுருக்கேன் சுடுதண்ணியில், அதையும் அதோட சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு கொஞ்சமாக புளித்தண்ணி சேர்த்துக்குங்க, புளிப்பு டேஸ்ட்டுக்காக நல்லாயிருக்கும். அப்புறம் பத்து பல் வந்து வெள்ளைப்பூடு சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி அதையும் ரெடியாக வச்சுக்கோங்க. கடாயை அடுப்பில் வச்சுட்டு கொஞ்சமாக கடலெண்ணெய் சேர்த்துக்கோங்க. வேறு எதுவும் தாளிப்புக்கு வேண்டாம், கொஞ்சமாக சோம்பு மட்டும் போட்டாலே போதும், நல்லா வாசனையாகவே இருக்கும். நம்ம அரைச்சி வச்ச பேஸ்ட்டையும் அதோட சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கி விடுங்க. நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வதங்கி வரட்டும். அடி பிடிச்சிடாமல் கிளறி விடுங்க. எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வரவும் வதக்கிட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்குங்க. எவ்வளோ தண்ணி தேவையோ உங்களுக்கு அந்தளவுக்கு சேர்த்துட்டு நல்லா கொதி வர அளவுக்கு கொதிக்க விடுங்க. உப்பு கொஞ்சமாக சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு நல்லா கிளறி விடுங்க. கொதிச்சு ரெடியாகி இந்த மாதிரி வந்துடும். இந்த ஸ்டேஜில் நம்ம வதக்கி வச்சுருந்த காளானையும் அதோடு சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு ஒரு பத்து நிமிஷம் கொதிக்க விடுங்க. குழம்பு மசாலா எல்லாம் சேர்ந்து இந்த மாதிரி ரெடி ஆகிடும். இப்போ இந்த டயத்தில் வந்து நம்ம கொஞ்சமாக மிளகுத்தூள் சேர்க்க போகிறோம். சேர்த்துட்டு கஸ்தூரி மேத்தி கொஞ்சம் சேர்த்துருக்கேன் நான். உங்கள் வீட்டில் இருந்தால் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா ஆப்ஷனல் தான். சேர்த்துட்டு ஒரு பத்து நிமிஷம் அடுப்பில் சிம்மில் வச்சுட்டிங்கன்னா குழம்பு நல்லா ரெடி ஆயிரும். இப்போ காளான் கிரேவி ரெடி. இதை உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு என்னோடய கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோலாம் அடுத்தடுத்து உங்களுக்கு வரும்.